இது எல்லாமே பியூர் ஹெச்எஃப்ங்கண்ணா, நம்பர் 1 பிரீடு. கமர்ஷியலாக போகும்போது வந்து ஹெச்எஃப் தானே செலக்ட் பண்ணுவாங்க.
ம்
இது மட்டும் தான் பால் அதிகமாக கொடுக்குங்க. ஜெர்சி இதெல்லாம் பால் அதிகமாக வராது. தலைச்சன் வந்து யாருனாலையும் சொல்ல முடியாதுங்கண்ணா, இத்தனை லிட்டர் கறக்குன்னு சொல்ல முடியாது.
ம்
அதே வந்து ரெண்டாம் நீத்து போகும்போது வேணால் பால் இவ்வளோ வரும்னு சொல்லாங்க.
ம்
ஆனாலும் இந்த மாட்டுக்கு நான் சொல்லியிருக்கேங்கன்னா 10 10 தாராளமாக வரும். வந்ததுலேயே இந்த மாடு தாங்க நம்பர் 1 குவாலிட்டி. ஆனால் இது தாராளமாக 25 லிட்டர் வருங்கண்ணா தலைச்சங்க டேரியிலேயே. ரெண்டாம் நீத்துக்கெலாம் போகும்போது 30 லிட்டர்.
நிறைய பேர் கேட்கறது என்னன்னா விலை சரியா சொல்றது இல்லை.
அண்ணா ஆமாங்கண்ணா, விலை சொல்லலாங்கண்ணா. கஸ்டமர் வந்து நீங்கள் இப்போ வீடியோவில் விலை சொல்லிட்டோம்னா வந்து நீங்கள் வீடியோவில் ஒரு மாதிரி சொல்கிறீங்க, நேரில் வந்து அப்படி ரேட் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஓகே
அதனால் யாராக இருந்தாலும் நேரில் வந்துட்டா.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
வழக்கமாக பார்த்தீங்கன்னா Erode மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தையில் நிறைய கஸ்டமர்கள் வந்து மாடு வாங்கி கொடுத்துட்டு இருந்தீங்க.
ஆமாங்க.
ஸோ ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன்.
ஆமாங்கண்ணா.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கர்நாடக மாநிலத்தில் இருக்க சிந்தாமணி சந்தைக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ வழக்கமாக பார்த்தீங்கன்னா Erode டில் வாங்கி கொடுப்பீங்க. ஸோ இன்றைக்கி வந்து சிந்தாமணி சந்தை வந்திருக்கு.
ஆமாங்க. ஆமாங்கண்ணா.
ஸோ இந்த சந்தையை பற்றி நிறைய பேசுவோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ அதுக்கு முன்னாடி உங்களை பற்றி தெரியாதவங்களுக்காக ஒரு அறிமுகத்தோட ஆரம்பிங்களா?
அண்ணா என் பேர் கௌதம்ண்ணா. Erode கருங்கல்பாளையம் மாடு சந்தையில் வந்து மாடு எடுத்து கொடுத்துட்ருக்கேங்க. எல்லா கஸ்டமரும் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா கஸ்டமருக்கும் மாடு எடுத்து கொடுத்துட்ருக்குறேங்க.
சரிங்கண்ணா. இன்னைக்கு வந்து எதுக்காக சிந்தாமணி சந்தைக்கு வந்து மாடு வாங்கினீங்கண்ணா?
அண்ணா இன்றைக்கி வந்து ஒரு கஸ்டமர் ஃபார்ம் பார்ட்டிங்கன்னா கொஞ்சம் பெரிய ரக மாடாக கேட்டிருந்தாங்க.
சரி. ம் சரிங்க
நம்பர் 1 குவாலிட்டியில் கேட்டிருந்தாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா தலைச்சனு ரெண்டாம் நீத்து மாடுன்னு கேட்டிருந்தாங்க. நாங்கள் எல்லாமே தலைச்சன்லேயே நம்பர் 1 குவாலிட்டி மாடு வேணும்னுக்கோசரம் இங்கே வந்திருக்கோண்ணா.
சரிங்க
இங்கே வந்து செலக்டடாக மாடு எடுத்துருக்குறேங்க.
சரிங்க. இப்போ Erode சந்தைக்கும் சிந்தாமணி சந்தைக்கும் என்ன வித்தியாசங்க?
ம்
என்ன மாதிரி மாடு இங்கே வருங்க?
ஆனால் Erode சந்தையில் பார்த்தீங்கன்னா எல்லா வித கலப்பின மாடும் வருங்க.
ம்
ஆனால் நம்ம சிந்தாமணி மார்க்கெட்டுக்கு ஹெச்எஃப்னா ஹெச்எஃப் மட்டும்தான் வருதுங்க.
சரிங்க
ஹெச்எஃப்லேயும் நம்பர் 1 குவாலிட்டி பிரீடு மாடு வருதுங்க.
சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருந்துச்சு? எத்தனை மாடு வரைக்கும் வாங்கியிருக்கீங்க?
ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு 10 மாடு பக்கம் வாங்கியிருக்கேங்கண்ணா.
ம் ம் சரிங்க சரிங்க.
ஒரு 20 மாடு வாங்கலான்ட்டு வந்தேங்க. ஆனால் 10 தான் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கிறேங்க. மற்ற மனசுக்கு எதுவும் பிடிக்கலைங்க.
இப்போ 10 மாடுல என்ன ரகங்க எல்லாமே?
ஆனால் எல்லாமே தலைச்சன்னா எல்லாமே ஒன்று ஒன்று பல்லே போடலிங்க.
ம்
இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லே போடலிங்க.
சரி.
இந்த 2 மாடு ஜோடியை எடுத்ததுங்கண்ணா 2 மாடு பல்லே போடலிங்க.
ம் சரிங்கண்ணா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாடு வாங்கியிருக்கதா சொல்லியிருந்தீங்க. ஸோ இன்னைக்கு வான கஸ்டமர் வந்து பாம் பார்ட்டின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
என்னென்னலாம் டிமாண்ட் உங்களுக்கு வச்சிருந்தாருங்க?
அண்ணா ஒரு ஓப்பனாக வந்து 25 லிட்டர் ப்ளஸ் 30 லிட்டரில் கேட்டிருந்தாருங்க.
சரி.
மாடு வந்து தலைச்சனில் இருக்கணும்னு கேட்டிருந்தாருங்க.
ம் சரி.
தலைச்சன் இல்லை ரெண்டாம் நீத்து மாடு. நம்ம மாடு வாங்கிட்டா மறுபடியும் மறுபடியும் மாற்றிட்டு இருக்கக்கூடாதுன்னு ஓப்பனாக சொல்லிட்டாருங்க.
ம்
அதனால் ஒரு மாடு மாற்றாத அளவுக்கு எல்லாமே 2 பல் 4 பல் எடுத்து கொடுத்துருக்குங்க.
சரிங்க. இப்போ அவரு எப்படி திருப்தி ஆகிட்டாருங்களா?
ரொம்ப திருப்தியாக இருக்காருங்க.
சரிங்க. இப்போ ஒரு ஒரு மாட்டையும் பற்றி சொல்லிடுறீங்களா?
ஆ சொல்லுங்க.
என்ன கண்டிஷன், எத்தனை பல்லு, எத்தனை ஈத்துன்னு சொல்கிறீங்களா?
சொல்லுங்க. ஆ சொல்லிடுங்க. சொல்கிறேங்க.
ஃபர்ஸ்ட் எந்த மாடு பார்க்கலாம்?
நான் ஃபஸ்ட்டு இந்த 2 மாடு பார்க்கலாங்கண்ணா.
சரிங்க.
இது 2 ஜோடிங்கண்ணா.
ம்
2 மாடு வந்து பல்லே போடலிங்கண்ணா.
சரி.
தலைச்சங்கடாரிங்க. 2 பல்லே போடலிங்க. இன்னும் பல்லே வைக்கலிங்க.
ம் சரிங்க.
ஃபஸ்ட்டு குட்டிங்க இது.
இப்போ எத்தனை நாளில் கண்ணு போடுன்னு சொல்லியிருக்காங்க?
ஆனால் இது வந்து கண்ணு போடுறதுக்கு ஒரு 20 நாளுக்கு மேலே ஒரு மாதத்துக்குள்ளே பிடிக்குங்கண்ணா. இது ஒரு மாதம் ஆகுங்கண்ணா.
ம். சரி.
இந்த மாடு வந்து ஒரு 10 நாள் 5 நாள் கண்ணு போட்டுக்குங்கண்ணா.
சரிங்க.
ம்.
இது எத்தனை லிட்டர் கறக்குன்னு சொல்லியிருக்காங்க? நீங்கள் அதுக்கு சொல்லி வாங்கி கொடுத்தீங்க.
ஆனால் தலைச்சன் வந்து யாருனாலையும் சொல்ல முடியாதுங்கண்ணா, இத்தனை லிட்டர் கறக்குன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
அதே வந்து ரெண்டாம் நீத்து போகும்போது வேணால் பால் இவ்வளோ வரும்னு சொல்லாங்க.
ம்.
ஆனாலும் இந்த மாட்டுக்கு நான் சொல்லியிருக்கேங்கன்னா 10 10 தாராளமாக வரும்.
ஒரு வேளைக்கு 10 லிட்டரு.
ஒரு வேளைக்கு 10 லிட்டரு.
சரிங்க. எத்தனை நாளில் கண்ணு போடுங்க இது?
ஆனால் இது வந்து ஒரு மாதம் பிடிக்கும், அது வந்து ஒரு 20 நாளில் கண்ணு போட்டுக்குங்கண்ணா.
ஓகே, 2 10 நாள் வித்தியாசம் இருக்கும்.
ஆமாங்கண்ணா.
சரிங்க. அடுத்த மாடுங்க?
அண்ணா அடுத்த மாடு இந்த மாடு வந்து 2 பல்லுங்கண்ணா.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா கறவை எவ்வளோன்னு சொல்ல முடியாது.
ம்.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 18 லிட்டர் வருங்கண்ணா.
ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு 18 லிட்டர் வரும்.
ஓகே. இது எல்லாமே என்ன ரகங்க? ஃபஸ்ட்டு HF.
இது எல்லாமே பியூர் ஹெச்எஃப்ங்கண்ணா, Number 1 breed.
ம். ஓகே. ஹெச்எஃப்பை பொறுத்த வரைக்கும் எதனால் அது செலக்ட் பண்ணீங்க? பால் கறவைக்கு வந்து.
ஆனால் கமர்ஷியலாக போகும்போது வந்து ஹெச்எஃப் தானே செலக்ட் பண்ணுவாங்க.
ம்.
இது மட்டும் தான் பால் அதிகமாக கொடுக்குங்க.
சரிங்க.
ஜெர்சி இதெல்லாம் பால் அதிகமாக வராது.
சரிங்க. ஓகே. இது எத்தனை நாளில் கண்ணு போடுங்க?
ஆனால் இது இன்னும் ஒரு 20 நாள் பிடிக்குங்க.
20 நாள்.
20 நாள்.
ஓகே. இது என்ன மதிப்புங்க? இது வந்து பார்த்தீங்கன்னா.
ஆனால் அதான் தலைச்சன்னு சொல்ல முடியாது, நம்ம பால் எவ்வளோ ஈல்டு வரும்னு சொல்லவே முடியாது.
ம்.
இது ரெண்டாம் நீத்து போகும்போது 25 லிட்டர் பால் வருங்க.
சரிங்க.
இந்த மாடு வந்துங்கன்னா சந்தையிலேயே சிந்தாமணி மார்க்கெட்லேயே இது நம்பர் 1 குவாலிட்டி மாடுங்கண்ணா.
ம்.
இருக்கிறதுல ஹைட்டு வெயிட்டு ஜெகஜாண்டிக்கான மாடுங்க.
ஓகே. இன்னைக்கு வந்தது இல்லைங்களா?
இன்றைக்கி வந்ததுலேயே இந்த மாடு தாங்க நம்பர் 1 குவாலிட்டி.
ம்.
ரேட்டும் கொஞ்சம் வேறு மாதிரி போயிடுச்சுங்க ரேட்டு.
இப்போ நம்பர் 1 சொன்னீங்க, எதனால் இது நம்பர் 1ங்க?
ஆமாங்க. ஆனால் இது குவாலிட்டி வந்து இந்த இப்போ தான் பல்லு 2 பல்லு உடச்சிருக்குதுங்கண்ணா.
சரிங்க.
2 பல்லுலேயே அந்த மாடு வந்து இவ்வளோ ஹைட்டு வெயிட்டாக இருக்குதுங்கண்ணா.
ம்.
2 பல்லுலேயே பார்த்தீங்கன்னாவே தெரியுங்கண்ணா அந்த மாடு.
ம்.
இப்போ 2 பல்லுலேயே இவ்வளோ ஹைட்டு வெயிட்டாக இருக்குது மாடு.
ம்.
மாடு வெளியே விட்டு காமிக்கிற பாருங்கண்ணா. இது ஒரு ஸ்பெஷல் ப்ரீடுன்னே சொல்லலாங்கண்ணா.
சரிங்க.
2 பல்லு மொட்டைங்க.
ம்.
இது வந்து ஈத்து மாடு, ரெண்டாம் ஈத்து மாடு, மூணாம் ஈத்து மாடு தான் இந்த குவாலிட்டியில் வருங்க.
சரிங்க.
ஃபர்ஸ்ட்லேயே இந்த குவாலிட்டி ஹைட்டு வெயிட்டாக இருக்குதுங்க.
ஓகே. மற்ற மாட்டை விட பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்டும் கூடயா இருக்கு.
ஆமாங்கண்ணா.
ம்.
ரெண்டாம் நீத்தெல்லாம் பார்க்கும்போது இன்னும் ஹைட்டாக வருங்கண்ணா மாடு. இன்னும் நல்லா பெரிய உருவமாக வரும், வெளியே கட்ட முடியாதுங்க.
ஓகே. இது மொதல் ஈத்துங்களா இது?
ஃபஸ்ட்டுங்க இது.
சரிங்க. இப்போ இது வந்து எத்தனை லிட்டர் கறக்குன்னு அப்ராக்சிமேட்டாக சொல்லியிருக்கீங்க அவர்கிட்ட?
ஆனால் இது தாராளமாக 25 லிட்டர் வருங்கண்ணா தலைச்சங்க டேரியிலேயே.
மெயின்டெனன்ஸ்லாம் எப்படி இருக்குங்க மற்ற மாடை விட?
ஆனால் மெயின்டெனன்ஸ் வந்து இது வந்து குழந்த மாதிரி பார்த்துக்கணுங்கண்ணா.
சரி.
சும்மா ஏனோ தானோன்னு கட்டிடக்கூடாது.
ஆ.
நல்ல மெயின்டெனன்ஸ் பண்ணால் இது நல்ல பொருளுங்கண்ணா.
ஓகே. நம்ம மெயின்டெனன்ஸ் பொறுத்த வரைக்கும் பாலுடைய உற்பத்தி அதிகமாகும்.
மெயின்டெனன்ஸ் பொறுத்தவரை பால் எவ்வளோ வருமோ வருங்க.
சரிங்க. அடுத்து என்ன பார்க்க போறேண்ணா?
ஆனால் அடுத்தது இன்னொரு 2 மாடுங்கண்ணா.
சரிங்க.
இந்த 2 மாடு பார்த்தீங்கன்னா இது 2 பல்லுங்கண்ணா.
ம்.
இது 2 பல்லுனா இது மட்டும் ஒரு 20 நாள் ஒரு மாதத்துக்குள்ளே பிடிக்குங்கண்ணா கண்ணு போடுறதுக்கு.
ஆ.
இது ஒரு 20 லிட்டர் வருங்கண்ணா.
ம்.
அடுத்து இது 4 பல்லுங்கண்ணா.
சரி.
4 பல்லு. இந்த ஒரு மாடு மட்டும் கண்ணு மாடு வாங்கியிருக்குங்கண்ணா.
ம்.
கண்ணு நைட்டு தான் போட்டிருக்குதுங்க.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு 10 10 20 லிட்டர் கறக்குங்கண்ணா தாராளமாக.
சரிங்க.
இதுக்கு நல்ல குவாலிட்டிங்கண்ணா. 4 பல்லுங்க.
ம். பொதுவாக வந்து நம்ம சந்தையில் வந்து ரெகுலராக வீடியோ போடும்போது நிறைய பேர் கேட்குறது என்னென்னா விலை சரியாக சொல்கிறது இல்லை.
ஆமாங்க. ஆமாம். அண்ணா ஆமாங்கண்ணா, விலை சொல்லலாங்கண்ணா. இப்போ வந்து மார்க்கெட் நாங்கள் ஒரு விலை மதிச்சுட்டு வந்தோம், இங்கே ஒரு விலை இருக்குதுங்க.
ம்.
கஸ்டமர் வந்து நீங்கள் இப்போ வீடியோவில் விலை சொல்லிட்டோம்னா வந்து நீங்கள் வீடியோவில் ஒரு மாதிரி சொல்கிறீங்க, நேரில் வந்து அப்படி ரேட் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
அதனால் யாராக இருந்தாலும் நேரில் வந்துட்டா விலையெல்லாம் நேரில் சொல்லி ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் சொல்ல முடியுங்கண்ணா.
சரி, தோராயமாக எவ்வளோலேருந்து நம்ம மாடு வாங்கினா வரலாங்க?
ஆனால் ஒரு நல்ல குவாலிட்டி ஒரு 10 10 20 லிட்டர் கறக்குன்னா 80 ரூபாய்க்கு மேலே போடணுங்கண்ணா.
ம்.
அதிகபட்சம் என்ன ரேட்டு வரும்
அதிகபட்சம் 1.5 வரைக்கும் இருக்குதுங்கண்ணா மாடு.
சந்தையில்?
ஆமாம், கஸ்டமர் பேஸை பொறுத்துங்க.
ம்.
வீட்டு யூஸுக்குன்னா 50,000 கூட வாங்குறாங்க. கமர்ஷியலாக போகும்போது 1 லட்சம் 1.5 லட்சம் கூட கொடுத்து வாங்குறாங்க.
அதாவது சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு ஒவ்வொரு வாரமும் மாறுதுங்களா விலை?
ஆனால் கண்டிப்பாக மாறுங்கண்ணா.
ம்.
ஒரு வாரம் நல்ல மாட்டுக்கு நல்ல விலைங்கண்ணா. சந்தை வந்து மாடு அதிகமாக வந்தாலும் கம்மியாக வந்தாலும் நல்ல குவாலிட்டியான மாடுக்கு குவாலிட்டி ரேட்டுங்க.
ம். சரி, நான் இவ்வளோ நேரம் வந்து எத்தனை ஈத்து மாடு எத்தனை லிட்டர் கறக்க இருக்குன்னு சொல்லி எல்லாமே சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க, தாராளமாக கேட்கலாங்க, கேட்கலாங்கண்ணா.
ஸோ இப்போ கஸ்டமர் சைடில் கேட்டுருவோமா, என்ன அவங்க எந்த அளவுக்கு திருப்தியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு கேட்டுருவோமா?
அண்ணா ஈஸ்வரண்ணா வாங்கண்ணா. இவர் தாங்க நம்ம கஸ்டமருங்கண்ணா. நம்ம யூடியூப்பில் பார்த்துட்டு வந்தார் அண்ணன்.
சரிங்க சரிங்க.
நான் 10-15 பேர்த்துட்டு எல்லாத்துட்டையும் போய் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்தார்.
சரி
கடைசியாக நம்மளை தான் சூஸ் பண்ணியிருக்காரு. அவருக்கு விசுவாசமாக நான் அவர் மனசுக்கு பிடிச்ச மாதிரி மாடு எடுத்து கொடுத்துருக்கேன்.
சரி சரிங்கண்ணா.
அண்ணன்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
வணக்கண்ணா.
வணக்கண்ணா, திண்டுக்கல்லேருந்து வரோண்ணா.
எங்கேருந்து வரீங்கண்ணா? திண்டுக்கல்லேருந்து. ஓகே, கௌதம் சந்திச்சு என்னென்னலாம் கேட்டிருந்தீங்க, எத்தனை மாடு கேட்டிருந்தீங்க, என்ன மாதிரி மாடு கேட்டிருந்தீங்க, எது மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரு, நீங்கள் வந்ததுக்காக வாங்கி கொடுத்தாரா, அதை போய் சொல்லுங்கள்.
ஆமாம் சார், ஹெச்எஃப் மாடு கேட்டிருந்தான்.
ம்.
கேட்ட மாதிரியே வாங்கி கொடுத்துருக்காரு. சூப்பராக வாங்கி கொடுத்துருக்காரு. நல்ல மாடாக பார்த்து செலெக்ஷன் பண்ணி வாங்கி கொடுக்குறாரு.
ஓகே, இப்போ செலக்ட் பண்ணதில் எந்த அளவுக்கு திருப்தியானீங்க?
திருப்தி, நல்ல திருப்தி சார்.
சரிங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுத்தீங்களா, அவர் சொன்ன மாதிரி நீங்கள் வாங்கிட்டீங்க?
இல்லை, எனக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கி கொடுத்துருக்காரு.
ஓகே, அடுத்த வாரம் வருவீங்களா இல்லை இதே தானுங்களா?
இல்லை, ஒரு வாரம் விட்டு அடுத்து திருப்பி வருவோம்.
சரிங்க. இப்போ அதாவது கம்மியாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கலான் இருக்கீங்க.
திருப்பி வந்து சாரவே கூட்டு வந்துக்குருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குற மாதிரி.
ம். சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
Okay sir.
Okay, இப்போ கஸ்டமர் சைடில் அவர் பேசிட்டாரு.
ஆமாங்க
ஸோ இப்போ இந்த மாடலாம் திண்டுக்கல் போகுதுன்றப்போ நம்ம டிரான்ஸ்போர்ட்லாம் எந்த அளவுக்கு இருக்குங்க சிந்தாமணியில்?
அண்ணா, சிந்தாமணியில் டிரான்ஸ்போர்ட்டை பற்றி பிரச்சனை இல்லைங்கண்ணா.
ம்.
ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக இங்கே வண்டி டிரான்ஸ்போர்ட்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. இங்கே நான் திண்டுக்கல் மட்டும் இல்லைங்கண்ணா, எல்லா ஊருக்கும் டிரான்ஸ்போர்ட்டை பற்றி பிரச்சனை இல்லைங்க.
ஆ.
ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணாலும் அனுப்பலாங்க மாடு.
சரி.
தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா எல்லா ஊருக்கும் அனுப்பலாங்க.
ம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Erode இல் ஒரு ரகமாக வாங்கி கொடுத்துட்டு இருந்தீங்க. இப்போ சிந்தாமணி வந்திருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஸோ சிந்தாமணி சந்தை எப்போ நடக்குங்க?
அண்ணா சிந்தாமணி சந்தை வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு நடக்குதுங்கண்ணா.
ஆ.
வார வாரம் கருங்கல்பாளையம் மார்க் Erode வந்து வியாழக்கிழமை மணிக்கு நடக்குது.
சரி.
மீடியமான கஸ்டமர் வந்து Erode இல் மாடு வாங்கலாங்கண்ணா.
ம்.
கொஞ்சம் ஹை குவாலிட்டியாக போகிற கஸ்டமர் வந்து பால் அதிகமாக கமர்ஷியலாக வந்து 500 லிட்டர் 1000 லிட்டர் ஊற்றுற கஸ்டமருக்கு வந்து சிந்தாமணி பெஸ்ட்டுங்கண்ணா.
சரிங்க.
ஏன்னா அவங்க பிடிச்ச மாதிரி செலெக்ஷனான மாடு இங்கே மட்டும்தான் எடுக்க முடியுங்க.
ஆ.
பார்த்தோன்னே வந்து தலைச்சங்கடாரிலே ஒன்று மாடு வந்து ஒன்று ஒன்று ஜக்ஜாண்டிக்காக ஹைட்டு வெயிட்டு நல்லா மாடு குவாலிட்டியாக இருக்குங்க.
சரிங்க.
ரேட்டு 15 முன்ன பின்ன இருந்தாலுங்க நல்ல குவாலிட்டியாக ஒரு 5-6 ஈத்து வச்சு கறந்துக்கலாங்க. ஷெட்டுலேயே மாடு மாற்ற தேவையில்லைங்க.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கருங்கல்பாளையத்தில் வாங்கி கொடுப்பீங்களா, சிந்தாமணியில் வாங்கி கொடுப்பீங்களா?
ஆனால் கருங்கல் பாளையத்துலேயும் வாங்கி கொடுப்பேன். அந்த கஸ்டமர் வந்து விருப்பப்பட்டு சிந்தாமணி போகலான்னா சிந்தாமணியில வந்து வாங்கி கொடுப்பேங்கண்ணா.
ஓகே, ரெண்டு சந்தையிலும் வாங்கி.
நாம் எதுவுமே யாரையுமே வந்து அங்கே போகலாம் இங்கே போகலான்னு சொல்கிறதில்ல. கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைடுங்கண்ணா. அவங்க அங்கே போகலான்னா அங்கே, Erode னா Erode ங்கண்ணா, சிந்தாமணினா சிந்தாமணிங்க.
அதாவது பியூராக ஹெச்எஃப் வேணும்னா இங்கே வரலாம்.
நல்ல குவாலிட்டி பியூர் HF 25-30 litre வேணும்னா இங்கே சிந்தாமணி வரலாங்க, வரலாம்.
சரிங்க. இப்போ நீங்கள் வந்து வாங்கி கொடுத்துட்டீங்க, அடுத்த வாரம் எப்படிங்கண்ணா?
ஆமாங்க. ஆனால் அடுத்த வாரம் நிலவரம் சொல்ல முடியாதுங்க, கஸ்டமரை பொறுத்துங்கண்ணா.
ம். சரிங்க.
ம் ஆமாங்கண்ணா, இதெல்லாம் லோட் பண்ணிடலாங்கண்ணா, பண்ணிடலாங்க.
இப்போ இதெல்லாமே இப்போ டெல்லி பண்ணிடலாமா?
நான் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மாடுமே லோட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் போகுதுங்களா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ன்றப்போ நம்ம 7 மணி நேரம் ட்ராவல் இருக்கும்.
ஆமாங்கண்ணா.
ஸோ இது எதுவுமே ஆகாதுங்களா?
அண்ணா அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா. மாடுக்கு வந்து ரொம்ப லாங் போகிற அளவுக்கு செத்தையில் போட்டிருக்கிறாங்கண்ணா.
சரிங்க.
அதுக்கு மாட்டுக்கு கால் வலி எதுவும் வராதுங்க. ஒரு 10 மணி நேரம் போனாலும் ஒன்றும் பிரச்சனை வராது.
ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இடையில தண்ணி தீவனம் ஏதாவது வைக்கணும்?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் தேவையில்லைங்கண்ணா. மாட்டுக்காரங்க நைட்டே காலையிலே வச்சு கொண்டு வந்திருப்பாங்க, அதனால் தேவைப்படாது.
ஆ
நம்ம அங்கே போய் வீட்டுக்கு போய் மாட்டை இறக்கிட்டு தண்ணி மட்டும் காமிச்சா போதுங்க.
சரிங்கண்ணா. வரும் வாரங்களில் வந்து மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
ஆமாங்க. ஆமாங்க
விலை நிலவரம்லாம் எப்படி இருக்கும்? முன்ன பின்ன இருக்குமா? கருங்கல்பாளையம் சந்தையில் எப்படி இருக்கும்? சிந்தாமணி சந்தையில் எப்படி இருக்கும்? அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
அண்ணா, நம்ம கருங்கல்பாளையம் மாடு சந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான மாடு வருங்கண்ணா. ஒரு 30,000லேருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் மாடுகள் இருக்குது.
சரி. ம்
அதில் பார்த்தீங்கன்னா Jersey, HF, all black, customer கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரிங்கண்ணா. ஒரு ஒரு கஸ்டமர் எங்களது வெயில் அதிகமாக இருக்குது அப்படிங்கும் போது வந்து வெப்பநிலை அதிகமாக இருக்கிறது வந்து ஜெர்சி, செம்மூத்து, காரிச்சட்டை அந்த மாதிரி போகலாங்க. கொஞ்சம் கூலிங்காக இருக்கிற பிளேஸு, ஹைடெக் ஃபார்மு, கொஞ்சம் நீட்டாக மெயின்டைன் பண்ணுற ஃபார்முக்கு இந்த மாதிரி HF பெஸ்ட்டுங்க.
ம்
ரொம்ப கமர்ஷியலாக பண்ணுறாங்க, கொஞ்சம் பெரிய லெவலில் பால் தேவைப்படுது அப்படிங்கும் போது ஒரு 25 லிட்டர் 30 லிட்டர்ஸ் தேவைப்படுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 25 லிட்டர் 30 லிட்டர் தேவைப்படுற மாதிரி இருந்தால் நம்ம சிந்தாமணி மார்க்கெட்டை சூஸ் பண்ணலாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
நல்ல குவாலிட்டியாக வருதுங்க.
ம்
ரேட்டு வந்து 15 ரேட்டெல்லாம் அக்யூரேட்டாக சொல்ல முடியாதுங்கண்ணா. ரேட்டெலாம் தாறுமாறாக இருக்குதுங்க.
ஆனால் மாடு நல்லா இருக்கு.
ஆனால் மாடு நம்பர் 1 குவாலிட்டிங்க.
ம்
ரேட்டெல்லாம் அக்யூரேட்டாக சொல்ல முடியாதுங்க.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிங்கண்ணா.